அண்ணி, டீயாக இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு கப் காஃபி போட்டு தரீங்களா அண்ணி? அட அவ்வளோதானே ராதிகா, உனக்கு ஒரு காஃபி கூட போட்டு தர மாட்டேனா இந்த அண்ணி? வா வந்து நில்லு வா. ராதிகா, சந்தோஷமா இருக்கியாம்மா? ஏன் நீ அப்படி கேட்குறீங்க? என்னை பார்த்தா சந்தோஷமோ இல்லையோ? மூஞ்சி பார்க்க நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நீ போன முறை வந்தப்பயே சொன்னியே இல்லைம்மா, உன் நாத்தனார் சும்மா எப்போ வந்தாலும் உன்னை கொடுமைப்படுத்துறான்னு. அதான் கேட்டேன். இப்போ அந்த பிரச்சனைலாம் இல்லைல்ல, நல்லா தானே இருக்குது? என்னாச்சுமா ராதிகா, மூஞ்சி இப்படி சுருங்கி போச்சே? ஐயோ வருத்தப்படுறியாம்மா? தெரியாமல் அண்ணி இந்த கேள்வி கேட்டுட்டனோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க அண்ணி. இங்கே பாரு ராதிகா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. நீ என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவல்ல. நீ பாரு, 2 நாளாக நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் என்னால் உன்கிட்ட எதுவும் அதை பற்றிலாம் கேட்க முடியலம்மா. தனியாக உன்கிட்ட கேட்கணுன்னு தான் நினச்சேன். என்கிட்ட எதாக இருந்தாலும் சொல்லு ராதிகா. ஐயோ அண்ணி, நான் என்னத்தை சொல்கிறது, எல்லாம் நடந்துகிட்டே தான் அண்ணி இருக்குது. என் மாமியார் 2 நாள் என்கிட்ட நல்லா தான் இருப்பாங்க. கடைசியில் அவங்க பொண்ணுக்கிட்ட ஃபோன் பேசினாலோ இல்லை அவங்க பொண்ணு வீட்டுக்கு வந்தாலோ அடுத்த நிமிஷமே மாறிடுவாங்க அண்ணி. அடுத்த நிமிஷம் பார்த்தா என்கிட்ட அவ்வளோ சிடு சிடுன்னு கோவமாக இருப்பாங்க. சும்மா எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவமாக பேசுவாங்க அண்ணி. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. நானும் அவங்கக்கிட்ட எதுவும் பேசுகிறதே இல்லை அண்ணி. எனக்கு அதான் நீ அங்கே இருக்கவே பிடிக்கல. அதுவும் ஃபோன் பேசினாவே அப்படி இருக்கும். என்னைக்காச்சும் அவள் வீட்டுக்கெலாம் வந்துட்டா சின்னதாக ஒரு வேலை கூட செய்ய மாட்டா அண்ணி. இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அண்ணி. ஆனால் யாரும் அந்த பிள்ளைய கூட பார்த்துக்க மாட்டாங்க. யாரும் எனக்கு ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டாங்க. ஆனால் வகை வகையாக ஒரு நாளைக்கே 3 ஐட்டம் 4 ஐட்டம் கேட்பா அண்ணி. எல்லாமே நான் செஞ்சு கொடுக்கணும். ஏதாச்சும் ஒன்று செய்ய முடியலன்னு சொன்னேன்னா கூட அவ்வளோதான் அண்ணி. என்னை வந்து இல்லாத பொல்லாத சொல்லி எவ்வளோ என் மாமியார் கிட்ட மூட்டி விட முடியுமோ எல்லாத்தையும் மூட்டி விட்டுருவா. அதுக்கு என் மாமியார் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. ரொம்ப கஷ்டப்படுறியாட்டிருக்கேம்மா, எனக்கே கஷ்டமாக இருக்குது நீ சொல்கிறதெல்லாம் கேட்டால். ஆனால் இந்த வயசில் இவ்வளோ பொறுமையாக நீ பண்ணுற பற்றியா, அதே பெரிய விஷயந்தாம்மா. உன் புருஷன் உன்கிட்ட நல்லபடியாக தானே இருப்பார். அவருலாம் உன்னை எதுவும் சந்தேகப்படுறதோ இல்லை எதுவும் கஷ்டப்படுறதோ இல்லைல்ல? இந்தாம்மா காஃபி. ஐயோ அண்ணி, உண்மையாகவே நான் கொடுத்து வச்சவதான் அண்ணி. எனக்கு கிடைச்ச மாதிரி புருஷன் யாருக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க. என்னை அவ்வளோ நல்லா பார்த்துப்பார் அண்ணி. ஆனால் நான் தான் வீட்டில் நடக்கிற எந்த விஷயத்தையுமே அவர்கிட்ட சொல்கிறதே இல்லை அண்ணி. பாவம் வேலை வேலைன்னு வெளியே போயிடுறாரா, அவர்கிட்ட சொல்லி ஏன்டா கஷ்டப்படுத்தணும்னு அவர்கிட்ட நான் எதுவுமே சொல்கிறதில்ல அண்ணி. ஆனால் அண்ணி, என் மாமியார் என் வீட்டுக்காரர் இருக்கப்பெல்லாம் என்கிட்ட பாசமாக தான் அண்ணி நடந்துப்பாங்க. அவர் இல்லாத டைம் அப்படியே மாறிடுவாங்க. நான் சொன்னால் மட்டும் எப்படி அண்ணி என் வீட்டுக்காரர் நம்பவா போகிறாரு? அதனால தான் அண்ணி நான் எதுவுமே கண்டுக்கிறதில்ல. அவங்க திட்டினா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன் அண்ணி. அப்படியாம்மா, அது கேட்குறப்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா புருஷன்தாம்மா நமக்கு எல்லாமே. அவர் நமக்கு நல்லவராக அமைஞ்சிட்டா போதும், நம்ம லைஃப் சந்தோஷமாக தான் இருக்கும். அப்போனா சந்தோஷம்தான். என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ.
அதுக்கப்புறம் போக போக எல்லாமே சரியாக போயிடும். எல்லாரும் இதே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல, அவங்களுக்கும் வயசாகும்ல. அவங்களுக்கு அப்போ உன் துணை வேணுங்கிற டைமில் உன்கிட்ட அடங்கிதாம்மா போவாங்க. நீ எதுக்கும் வருத்தப்படாத ராதிகா. கண்டிப்பாக பாரு, உன்னை கூடிய சீக்கிரம் எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க, சரியா? நீ எதையும் வருத்தப்படாத. நீ இங்கே இருக்க வரையும், நம்ம வீட்டில் இருக்க வரையும் ராணி மாதிரி இருந்துட்டு போகணும். ம் அண்ணி, உண்மையாகவே நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்க அண்ணி. எல்லாரும் இந்த காலத்தில் நாத்தனாரை இன்னொரு வீட்டு பொண்ணாக நினச்சி கொஞ்சம் கூட அவங்கள வந்து எதுவுமே பண்ணுறதில்ல அண்ணி. எல்லாருமே வந்து அந்த நாத்தனாருங்கிறவங்கள வந்து வெறுக்கணும், ஒதுக்கணும் இப்படி தான் பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்க. இப்போ எதுக்கு ராதிகா அழுற? கண்ணை தொட முதல்ல. இப்போ நீ அழவே கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். இது நம்ம வீடு, இங்கே இருக்க வரையும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட நீ வேஸ்ட் பண்ணக்கூடாது. அழுகாத. ம் சரி அண்ணி. சரி சரி, அதெல்லாம் விடு. காஃபி குடிமா, சூடு ஆறிடும் போல.
அம்மா.
அடடே வாடா தங்கம், அத்தைக்கிட்ட வாங்க.
அத்தை, நான் உங்க மடியில உட்காந்துக்கட்டுமா?
உக்காந்து கூடா தங்கம், நீ உட்காராம யார் இந்த அத்தை மடியில் உட்காருவாங்க? என்ன தங்கப்பிள்ளை இவ்வளோ நேரம் தூங்கி சீக்கிரமாக எந்திரிச்சிட்டிங்களா? தூக்கம் வரலையா?
ஆமா, எனக்கு தூக்கம் வரல அத்தை, அதான் நான் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன்.
பாரு என் பிள்ளை எவ்வளோ அழகா பேசுது. அத்தை உனக்கு பால் கொடுக்கட்டுமா தங்கம்? பால் குடிக்கிறீங்களா? பிஸ்கட் இருக்கு, பிஸ்கட் சாப்பிட்றீங்களா?
வேண்டாம் அத்தை, எனக்கு பசிக்கல.
டே அம்மா இங்கே தான்டா இருக்கேன், அம்மா கிட்ட வாடா.
இல்ல, நான் அத்தை கிட்ட தான் இருப்பேன். எனக்கு அத்தை கிட்ட இருக்க தான் பிடிச்சிருக்கு. அத்தை.
அப்படி சொல்லுடி என் தங்கம். என் தங்க பிள்ளைக்கு என்கிட்ட இருக்க தான் பிடிக்கும். எப்பயும் உன்கிட்டே தானே ராதிகா இருக்கான். இன்னைக்கு ஃபுல்லாக தங்க பிள்ளை என்கிட்ட தான் இருக்கும். சரியா தங்கம்? அவனுக்கு கொழுப்பை பாருங்கக்கா, எப்பவும் என்கிட்ட தான்க்கா குடுகுடுன்னு தூங்கி எந்திரிச்சு ஓடி வருவான். இன்னைக்கு அத்தை வீட்டுக்கு வந்தோடனே அத்தையை பார்த்தோன்னே குடுகுடுன்னு அத்தை கிட்ட ஓடி வந்துட்டானே. எப்பயுமே அவனுக்கு நீங்கன்னா தனி பாசம்தான்க்கா. வீட்டுக்கு வந்தால் கூட எனக்கு லட்சுமி அத்தை கிட்ட போகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பான் அப்பப்போ. உன் நாத்தனார்லாம் வந்து தூக்குவாளா இல்லையா பிள்ளைய? அட நீங்கள் வேற, நீ எப்போவாச்சும் அவன் வீட்டுக்கு வந்தானா கூட இவனை தூக்க கூட மாட்டான். இவன் அவன் பக்கம் கூட போக மாட்டான். அவள் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தா தானே. 10 ரூபாய் பிஸ்கட் பாக்கெட்டு கூட இந்த பிள்ளைக்கு நான் வாங்கிட்டு வந்து தரமாட்டா. அவகிட்ட எப்படி அண்ணி இவன் போவான்? இவனுக்கு அத்தை அத்தைன்னு சொன்னால் அது நீங்களும் வசந்தி அத்தையும் வசந்தி அத்தை ரெண்டு அத்தை தான் அவனுக்கு அத்தைனே தெரியுமே. இனிமே அனு அத்தையும் தெரிய ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். அப்படியா? என் தங்க பிள்ளைக்கு எந்த அத்தையை ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க?
எனக்கு உங்களை தான் அத்தை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அக்காலாம் எங்க அத்தை? யாரையுமே காணோம்.
அவ்வளோதான் மக்கா, அக்காங்களாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நீ போய் அக்காங்க கூட ஜாலியாக விளையாடலாம், சரியா? இப்போ பூஜா குட்டி இருப்பாளே, அவ கூட விளையாடலாம்ல.
அத்தை, பூஜா தூங்கிட்டு இருக்கா அத்தை, அதனால தான் நான் எழுப்பல. நான் குட் பாய், அதனால தான் அங்கிருந்து இங்க வந்துட்டேன்.
<laughs> சரிடா தங்கம், இங்கே இருங்க.
என்னங்க என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. அங்கே பாருங்கள், டீயும் வெஜ் சீஸும் இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க.
என்னன்னே தெரியலடி பிரியா, உன்னை பார்த்து ஒரு வாரம் ஆச்சா, அதனால தான் பார்த்துட்டே இருக்கேன் போல.
போதும் போதும், அமைதியாக சாப்பிடுங்க.
சரி, நீ இந்த வீக்கெண்ட் எங்கேயாச்சும் வெளியே போகலாமா?
வெளியேனா எங்கே?
ஏய், எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம்டி. ஏதாச்சும் பீச்சுக்கு, பார்க்குக்கு, தேட்டருக்கு, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே.
ஏங்க நீங்கள் ஓகேங்க, நீங்கள் யார்கிட்டயும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வந்துடுவீங்க. பட் நான் அப்படியா வீக்கெண்டில் வெளியே வரேன்னு சொன்னால் எவ்வளோ பெர்மிஷன் வாங்கணும்? யார்கிட்ட நான் கேட்டு வர்றது? அன்னிக்கிட்டேயும் நம்ம லவ் மேட்ரு சொன்னதுலேருந்து அவங்க இன்னும் அண்ணா கிட்ட பேசவே இல்லை. அண்ணிக்கிட்ட கேட்டுட்டு வந்தாலும் கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
ஏய், அனு கூட வரேன்ட்டு வந்துடுடி.
லூசாங்க நீங்கள். அனு வீட்டில் நேற்று தானே ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அவங்க வீட்டு ஃபுல்லாக ரிலேஷன்ஸ் இருக்காங்க, அவங்க எங்கேயும் வெளியே வர முடியாது. இப்போ நான் போய் எங்கள் அண்ணிக்கிட்ட அனு கூட வெளியே போகிறேன்னு அவங்க நம்பிடுவாங்களா? அதெல்லாம் நம்ப மாட்டாங்கங்க.
அதுவும் கரெக்டு தான். ஆனால் எங்கேயாச்சும் வெளியே போகலாண்டி. 2 நாள் வீட்டிலே இருக்கிறது செம்ம போர் அடிக்கும் தெரியுமா?
சீ, இவருக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் வந்து இன்றைக்கும் அவ கூட உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருப்பார், அது ரெஸ்டாரண்ட்லேயே உட்காந்து. இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது, ஏதாச்சும் ஒரு வழி பண்ணியே ஆகணும். முதல்ல வீட்டுக்கு போய் அக்கா கிட்ட சொல்லி இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அடுத்த முகூர்த்தத்தில் எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆகணும். அப்படியே எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் சிரித்து சிரித்து பேசிட்டே சாப்பிட்றாங்க. என்னால் இதை பார்த்துட்டு சும்மாவே இருக்க முடியல. இன்னைக்கு வீட்டுக்கு போய் அக்கா ஒரு வழி பண்ணுறனா இல்லையான்னு பாரு. அக்கா.
சரிங்க, டைம் ஆச்சு, கிளம்பலாமா? வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல்ல.
ம், ஓகேடா, போகலாம்.
இவளுக்கெல்லாம் ஏதாச்சும் அக்கறை இருக்கா? நடு வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கா பாரு, கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இவளெல்லாம் வச்சுக்கிட்டு. அக்கா அக்கா எந்திரிக்கா.
ஏய் என்னடி, நான் பாட்டுக்கு நல்லா தூங்கிட்டு இருந்தேன், வந்து எழுப்பி விட்டுட்டு எதுக்கு இப்போ கத்திட்டு இருந்தேன்?
ஆமாம், நீ பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிட்டே இரு. உனக்கு என் வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா? ஏதாச்சும் அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறியா? நீ பாட்டுக்கு சாப்பிட்ற தூங்குற சாப்பிட்ற தூங்குற இதை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்க.
என்னடி இப்போ உனக்கு பிரச்சனை? நல்லா தானே வெளியே போயிட்டு வந்தேன். வெளியே போயிட்டு வந்ததுலேருந்து கற்று கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்க, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம், எல்லா பிரச்சனையும் எனக்கு மட்டும்தான். அங்கே போய் பாரு வெளியே என்ன நடக்குதுன்னு. வீட்டுக்குள்ளே இருந்தால் வெளியெல்லாம் என்ன நடக்குதுன்னு உனக்கு என்ன தெரியும்? வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு காரியத்தை சாதிக்க தெரியல. நீ எல்லாம் என்ன பொம்பளையோ போ.
ஏய் நானும் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கேன், சும்மா வெளியிலேருந்து வந்ததுலேருந்து கத்திக்கிட்டே இருக்கேன். இப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்லலைன்னு வையி, நானும் எந்திரிச்சு வந்து பலார்னு ஒரு ஆற அரைஞ்சிருவேன் பார்த்துக்கோ.
அங்கே சந்தோஷ் மாமாவும் அந்த பொண்ணும் உட்காந்து சிரித்து சிரித்து ரெஸ்டாரண்ட்டில் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு? நானும் உன்கிட்ட எத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்கேன், இன்னுமா நீ மாமா கிட்ட பேசலை? மாமா கிட்ட பேசி ஒரு சம்மதம் கூட வாங்க தெரில. நீலாம் என்னதான் பொண்டாட்டியோ போ. இங்கே பாரு, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. இப்போ வர முகூர்த்தத்தில் எனக்கும் அவருக்கு கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ ஏன் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சீக்கிரமாக மாமா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நடத்த பாரு.
ஓ, அந்த லெவலுக்கு போயிடுச்சா? இதுக்கு மேலேயும் அவர்கிட்ட பேசாமல் இருந்தால் வேலைக்கு ஆகாதடி. எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம், நீ பார்த்துக்கிற நீ பார்த்துக்கிறேன்னு தான் எல்லா டைமும் சொல்கிற. ஆனால் ஒன்றும் பண்ண மாட்டேன்ற. பார்க்குறேன் இப்போவாச்சும் ஏதாச்சும் பண்ணுறியா என்னன்னு.
நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்லடி, வாயை மூடிட்டேரு. இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். இவங்க கிட்டலாம் பாசமாக பேசினாலாம் வலிக்கு ஆகாது. எப்படி பேசணுமோ அப்படி பேசுகிறேன் இன்னைக்கு.
என்னவோ பண்ணு, நீ என்ன பண்ணுறேன்னு நான் பார்க்க தானே போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.